அம்மா.
என்னம்மா காவியா?
ஏம்மா நேத்தே மூட்டு வலின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எதுக்கு காலையில இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
இல்லம்மா அவ்வளவுதான், துளுண்டு தானே, அதை கூட்டிட்டு நான் வந்துடுறேன், நீ போ.
மா சாப்பாடு ஒலை வச்சுட்டேன், குழம்பு கூட்டி வச்சுட்டேன், அடுப்புல எரிஞ்சிட்டு இருக்கு, நீங்க அதை போய் பாருங்க, நான் இதெல்லாம் கூட்டி விட்டு வந்துடுறேன்.
இல்லம்மா அது வந்து.
அம்மா கொடுங்கம்மா, நீங்க போங்கம்மா.
ஏம்மா அவளுக வேற இருப்பாளுக, ஏதாவது வாய்க்கு கொடுப்பாளுகம்மா.
அம்மா அதெல்லாம் நான் காதுலயே வாங்கிக்க மாட்டேம்மா, நீங்க போங்கம்மா. உடம்பு முடியாதோட அதை இதுன்னு பார்த்துட்டு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது, போங்க.
ம் சரிம்மா, பார்த்து செஞ்சுட்டு வா. சரியான வேலை கொடுத்துருக்காடி என் நாத்தனார்காரி. இப்பதான் யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கணும்னு என் நாத்தனார்காரிக்கு தெரியும். அதான் வேலைக்காரிக்கு ஏத்த மாதிரி வேலை கொடுத்துருக்கா. ஏண்டி இம்புட்டு தூரம் பேசுறேன், காதுலயோ விழலையோ? ஒருவேளை செவிடா கிவிடா ஆயிட்டியா?
இவளுகளுக்கு என்ன வேலை கொடுத்தேன், அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுகன்னு பாரு.
ஏண்டி வாண்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன், செவிடு மாதிரி காதுல வாங்காத மாதிரி இருக்க. ஓஹோ, அன்னைக்கு என்கிட்ட வாங்கினதுனால பயம் வந்துருச்சோ? இருக்கு இருக்கு இருக்கும். சாப்பாடு தண்ணி கூட ஊத்தாம அடிச்சு துரத்துனேல்ல, அந்த பயம் இருக்கும்.
இவளுகளை
என்னடி விளக்கு மத்த என்கிட்ட காட்டுற?
இப்போ காட்ட மட்டும்தான் செஞ்சேன். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்து ஏதாவது பேசுனீங்க, இது எங்க இருக்குன்னு தெரியாது.
என்னடி திமிரா, முதல்ல வாங்கினதெல்லாம் மறந்துட்டியா?
அதெல்லாம் நான் மறக்கவும் இல்லை, நினைக்காம இருக்கவும் இல்லை. அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த கடவுள் கூலி கொடுப்பான். அப்படி போடுறி, இவளுகளுக்கெல்லாம் இப்படிதான் போடணும். என் அம்மாவையும் என்னையும் படுத்தின பாட்டுக்கு பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்னா என் மேலையும் தப்பு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான். இல்லைன்னா இன்னைக்கு இங்க நடக்கிறது வேற.
ஏய் என்னடி நடக்கும்? என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்னு செஞ்சு காட்டவா இல்ல சொல்லி காட்டவா? ஏய் காவியா, எங்க அம்மா கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது மரியாதையா பேசு. இன்ன வரைக்கும் உங்க அம்மா மரியாதையா பேசுனாங்களா நான் மரியாதையா பேசுறதுக்கு? இந்த குடும்பத்துக்கு ஏத்த சரியான மருமவ இவதான். ராசா நல்ல மருமவளா தான் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறான். இவ ஒருத்தி போதுமே இது ரெண்டையும் ஆட்டி விக்கிறதுக்கு. அதுக்குன்னு எங்க அம்மா முன்னாடி விளக்கமாத்த எடுத்து காட்டுவியா? மரியாதை கொடுத்தா மரியாதை வரும், மரியாதை கொடுக்காம பேசினா அதுக்கு ஏத்த மாதிரியான மரியாதை வரும், சரியா? அப்படி போட அருவாள. இங்க பாரு காவியா, அதுக்குன்னு திமிரா பேசுவியா? உன் சவடாலெல்லாம் உன் கூட வச்சுக்கோ, என்கிட்ட காட்டாத, சரியா?
ஏய் என்னடி என் புள்ளையவே திமிரா பேசுற?
இதுக்கு மேலேயே ரெண்டு பேர் இங்க நின்னுக்கிட்டு ஏதாவது என்னை வம்பளத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில இருக்கிறது ரெண்டும் உங்க தலையில இருக்கும்.
ஏய்
ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் ஓடிருங்க, இல்லைன்னா உங்க மேல இருக்கிற கோபத்துல என்ன வேணாலும் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன்.
ஏய் சீதா, என்ன இங்க யாரு? உங்க அம்மா வாயால தான் என் வாழ்க்கையும் இந்த லட்சணத்துல ஆணுச்சு. இப்ப அதே வாயால தான் உன் வாழ்க்கையும் இங்க வந்து நிக்குது. ஒழுங்கா உங்க அம்மா பேச்ச கேட்காம சுயமா சிந்திச்சு புருஷன் கூட போய் வாழ்ற வழிய பாரு. அதை விட்டுட்டு உங்க அம்மா கூட ஆடிக்கிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்க, நல்ல வாழ்க்கையும் போயிரும்னு ரோடு ரோடா திரிய வேண்டிதான். என் வாழ்க்கைய பத்தி எனக்கு தெரியும். ஆமா ஆமா, உங்க அம்மா கூட சேரு, நல்லா தெரியும்.
இவ கிடக்குறா, வா நம்ம போவோம்.
இவளுக்கு போய் நல்லது சொன்ன பாரு, என்ன சொல்லணும்.
என்னடா இது, இந்த ஜானகி இம்புட்டு நேரம் ஏன் ஆளக்கானோம்? இவ வருவா வருவான்னு எம்புட்டு நேரம் உட்காந்தே இருக்கிறது. பிசினஸ் விஷயமா பேசணும்னா சரி ஃபோன் அடிச்சு பாப்போம், வராளா இல்லை நம்ம எதுவும் கிளம்புவோமா இல்லை இன்னொரு நாளைக்கு இது பார்த்துக்குவோமான்னு பார்ப்போம். ஹலோ, எங்கடி இருக்க? நான் வந்து எம்புட்டு நேரம் ஆகி போச்சு தெரியுமா?
அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி, பக்கத்துல வந்துட்டேன்.
இப்படி ஏதோ சொல்லிட்டு இருக்க. எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் என் வாழ்க்கையில முக்கியமான நிமிஷம், சரியா? நான் வெயிட் பண்ண வெயிட் பண்ண எனக்கு அவ்வளோ காசு குறைஞ்சிட்டே வரும். நான் போயிட்டு என் வேலையை பார்க்கணும், என் பிசினஸ் எனக்கு ரொம்ப முக்கியம்.
அவ்வளோதாண்டி வந்துட்டேன்டி, போன வைடி.
இங்க பாரு ஜானகி, நீ என்னோட தோழின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் உனக்கோசரம் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமா வா.
அவ்வளோதாண்டி, இந்தா வந்துட்டேன், உன்னையும் பார்த்துட்டேன். இங்க பாரு.
ம் சரிடி, வா வா.
ஏ சாரிடி சுந்தரி.
சரி வந்துட்டல, வா வந்து உட்காரு.
என் வீட்டிலலாம்டி ஒரு நிமிஷம் கிட்ட நவுற முடியாது. புருஷன், புள்ள, மாப்பிள்ளை, சம்மந்தி, மாமியார் அப்படின்னு குடும்பமே கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்குடி.
ஐயோ,
இதுங்களெல்லாம் சமாளிச்சு வரத்துக்குள்ள போதும் போதும் நான் ஆயிடுதுடி.
ஐயோ, இவ்வளோ கஷ்டப்படுறியாடி நீயே?
கஷ்டமா சொல்லி முடிக்க முடியாதுடி, அந்த அளவுக்கு மனவேதனடி.
என்னடி நீயே, ஒரு காலத்துல எப்படி இருந்த? ஊர்ல உள்ள பசங்களே உன் முன்னாடி சுத்துவாங்க. அம்புட்டு அழகு ரதி நீ, நீ போய் இப்படியாப்பட்ட குடும்பத்துல விழுந்துட்டியடி.
ரொம்ப அழகா இருந்து என்னடி பிரயோஜனம்? வாக்கப்பட்ட குடும்பத்துக்கு என் அருமை தெரியலடி.
பேசாட்டுக்கு நீ டைவர்ஸ் பண்ணிடுடி.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க? வாய முதல்ல பிணையில ஊத்தி கழுவுடி. டைவர்ஸ் ஆமல டைவர்ஸ்.
ஏண்டி, உன்னையெல்லாம் பார்த்தா யாராவது 55 வயசுன்னு சொல்லுவாங்களா? இப்பயும் இளமையா 20 வயசு மாதிரி இருக்கிற. எனக்கு கூட வயசான மாதிரி இருக்கேன்.
அது உண்மைதான், நான் அழகுதான். இப்ப கூட என் புள்ள கூட நான் போனேன்னு வச்சுக்கவே எல்லாரும் கேக்குறது இது உங்க தங்கச்சி தானேன்னு தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருக்குடி. இருந்தும் அந்த மனுஷனை விட்டுட்டு என்னால இருக்க முடியாதுடி.
சரி சரி,
சரிடி, என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். ஏதோ பிசினஸ் பத்தி பேசணும், நீ என்ன பேசணும்?
இங்க பாருடி சுந்தரி, என் வீட்டுல என்னை யாருமே மதிக்கிறது இல்லடி. நான் என்ன பண்ணினாலும் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துறாங்கடி. அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும்டி. நான் பண்றது சரிதானு அவங்க எல்லாத்தையும் உணர வைக்கணும்டி.
அதுதான் அன்னைக்கே சொல்லிட்டியே, அப்புறமும் என்ன?
இல்லடி, நீ பிசினஸ் பண்ணவும் உன் குடும்பத்துல எல்லாரும் உன்னை மதிக்கிறாங்கன்னு சொன்னல, அந்த மாதிரி நானும் பிசினஸ் பண்ணணும்டி.
ஏய், நான் பண்ற பிசினஸ்ல எல்லாம் காசு வேணும், காசு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் தரேன்டி, ஏற்பாடு பண்றேன்டி.
எப்படி ஏற்பாடு பண்ணுவ?
அதெல்லாம் என் பிள்ளையோட நகை நட்டுல இருந்து என் புருஷனோட பேங்க் பாஸ்புக்ல இருந்து எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு. அதனால அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. எம்புட்டு பணம் கட்டணும், என்ன பண்ணணும்னு மட்டும் நீ சொன்னா போதும்.
அப்ப நீ முடிவே பண்ணிட்டியா பிசினஸ் பண்ணணும்னு?
ஆமாண்டி, அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடியெல்லாம் பார்த்துட்டேன் காசு கொடுங்கன்னு. அது தரமாய் தெரியல. நமக்கெல்லாம் நம்ம கைவரிசையை காட்டினாதான் வேலை நடக்கும்னு புரிஞ்சு போச்சு. அதனாலதான் உங்ககிட்ட என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஏண்டி, நான் இந்த தொழில செய்யறதுக்கே 20 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருக்கேன்டி.
ஏண்டி 50 லட்சமா இருந்தாலும் பரவாயில்லடி, நகை நட்டெல்லாம் இருக்கு என் பிள்ளையோடதெல்லாம், அதனால கட்டிடுவேண்டி. சரிடி, இப்போ இதுல 50 லட்சம் கட்டுறோம்னு வச்சுக்கோவே, எவ்வளவு லாபம் கிடைக்கும்?
நான் எப்படி கட்டினேன்னு உன்கிட்ட சொல்றேன். நான் வந்து டெபாசிட் மட்டுமே 20 லட்சம் ரூபாய் கட்டினேன். அது எனக்கு திருப்பி வராது.
வராதா? என்னடி சொல்ற?
ஏண்டி, அதுதான் தினமும் 2.5 லட்சம் 2.5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி 5 லட்சம் 5 லட்சம் சம்பாரிச்சிட்டேனே, போட்ட முதல்ல எடுத்துட்டேனே, அப்புறமும் எதுக்கு? அது வந்தா என்ன வராட்டினா என்ன, அதை விட அதிகமாகவே இதெல்லாம் சம்பாரிச்சிருக்கேன்.
அப்ப 50 லட்சம் கட்டினா
டபுள் மடங்கு தான். 2.5 லட்சம் கட்டினா 7.5 லட்சம்.
அப்ப சரிடி, அப்ப சரிடி, என்னென்ன பண்ணணும்னு சொல்லுடி.
உனக்கும் புருஷனுக்கும் எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குன்னு அது, அதுக்கப்புறம் இந்த பேங்க் பாஸ்புக்கு, ATM card, இது மட்டும் இருந்தா போதும். அப்புறம் உன் புருஷன் போட்டா உன் போட்டா.
ஏண்டி ஏன் போட்டா மட்டும் போதாதா, என் புருஷன் போட்டா வேற வேணுமா?
ஏண்டி, லைஃப் லாங்கு காசு வருண்டி. இடையிலேயே நீ மண்டைய கிண்டைய போட்டுட்டேன்னு வச்சுக்கவே, அந்த காசு உன் புருஷனுக்கு வரும்ல, நாமினியா அவரை போடுவோம்ல, அதுக்கு தான்.
என்னடி பொசுக்குன்னு மண்டைய போட்டுருவேன்னு சொல்ற?
இல்லடி, யாருக்கு என்ன எப்ப நடக்கும்னு தெரியாதுல, அதனால சொன்னடி.
அந்த ஆளு மண்டைய போட்டா அந்த காசு எனக்கு வரும்னு சொல்லுடி.
இப்பதான் அந்த புருஷனை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படி இப்படின்னு.
அது வேற, இது வேற.
சரி, சொன்னதை முதல்ல ஏற்பாடு பண்ணு.
சொன்னதை முதல்ல ஏற்பாடு பண்றேன். என் குடும்பத்தையே என் காலில் விழ வைக்கிறேன். வேலைக்கு வேற நேரம் ஆயிப்போச்சு, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
பிள்ளைங்க வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. காலையில இருந்து ஒரு போன் கூட பண்ணல. சரி அப்புறமேட்டுக்கு எதுவும் போன் பண்ணி பேசுவோம். ருக்கக்கா கிளம்பிருச்சேன்னு தெரியலையே. ருக்கக்கா, ருக்கக்கா வாமதா உள்ளவா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ சரிக்கா. என்ன சாப்பாடு? என்னத்த சாப்பாடு? நேற்று ராத்திரி சோறாக்குனே, அது மிச்சமாயி போச்சு. சம்மந்தி காலையில அங்க சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டார்ல, ஏன் ஒரு ஆளுக்கு என்னத்த நான் சமைக்கிறது அப்படின்னு 4 தக்காளி பழம் கிடந்துச்சு. சரி இருக்கிற சாப்பாடு தக்காளி சோறு கிண்டு எடுத்துட்டு போவான் அப்படின்னு சொல்லி தூக்காளியில கொஞ்சம் போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உட்காரு, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுவேன். ஆடா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, வீட்டுல இருந்து வரும்போதே சாப்பிட்டுக்கிட்டு தான் வந்தேன். நீங்க சாப்பிடுங்க போவோம். ஆடா எதுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க, மேலே உட்காரு. ஆடா இருக்கட்டுக்கா, நான் கீழே உட்காந்துக்கிறேன். ஆடா இப்ப நீங்க எதுக்கு கீழே உட்காருங்க, மேலே உட்காந்து சாப்பிட வேண்டியதானக்கா? நீ கீழே உட்காந்துருக்கு, நான் மேலே உட்காந்து சாப்பிட்றதா இருக்கட்டும். பிள்ளைங்க ஃபோன் பண்ணுச்சுங்களா? நேற்று ராத்திரி பேசுனது தான், இன்னமும் காலையில ஃபோன் பண்ணல. அப்புறமேட்டுக்கு எதுவும் கூப்பிடுங்க. நானும் நேற்று பேசுனதாக்கா, இன்னும் பேசல. சாயந்தரம் தான் வந்து பேசணும், வேலையை முடிச்சுட்டு வந்து. அங்கதான் அவங்க விடவே மாட்டேங்கிறாங்களாமா, இருங்க இருங்க இருங்கன்னு சொல்லிக்கிட்டு. ஆமாக்கா, நம்ம மொத தடவை பஸ்ஸில் பார்க்கும்போது வீட்டுக்காரையே அந்த போடு போடுறாங்களே, நம்மள என்ன போடு போடுவாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டேன். ஆனா நம்ம முகத்தை பத்தி எதையும் எடை போடக்கூடாதுன்னு இப்பதாக்கா புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல தங்கமான மனுஷி தான். ஆமா அமுதா, நானும் முதல்ல அவங்கள பார்க்கும்போதெல்லாம் என்கிட்ட எரிஞ்செரிஞ்சு விழுவாங்கல்ல. ஆனா அப்புறம் என் கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவங்களுமே மனசு இலகிட்டாங்க. இம்புட்டு நல்ல மனுஷியா இருக்கிறாங்க. ஆனா பாருங்களேன், அந்த கடவுள் தான் ஒரு புள்ள வரத்தை கொடுக்காம விட்டுட்டாரு. அதுதான் பாரு, கடவுள் நமக்கு எதுவுமே கொடுக்கலினாலும் இந்த வரத்தை கொடுத்துட்டாரு. ஆனா அவங்களுக்கு எல்லாமே இருந்து கொடுக்க வேண்டிய வரத்தை கொடுக்காம விட்டுட்டாரு. கடவுள் என்னத்தை நினைக்கிறாருன்னே ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
கல்யாண ஆல்பம் வந்துருச்சு. அம்மா உள்ள இருக்காங்களா வேலைக்கு போயிட்டாங்களான்னு தெரியலையே. கதவு திறந்தா இருக்கு, உள்ள போவோம். அம்மா.
வாயா வா, சாப்பிடுவேன்.
இல்லம்மா, நான் கடையில சாப்பிட்டு வந்துட்டேம்மா.
வீடு இங்க இருக்கும்போது எதுக்கு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற? உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கா? இங்க வந்து சாப்பிட வேண்டியதானே. இங்க என்ன நாங்க சாப்பாடு போட மாட்டோம் நான் சொன்னோம்?
இல்லக்கா, காலையில நேரமா வேலைக்கு போயிட்டேங்க, அதனால அங்கேயே சாப்பிட்டேன். ஓனரும் நானும். இந்த ஆல்பம் வந்துருச்சு, உன் கல்யாண ஆல்பம், நலங்கு ஆல்பம்லாம், அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
குடு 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 குடு, அதுக்குள்ளே வந்துருச்சா? அவ்வளவு சீக்கிரமா போட்டாங்களா? ஏயா கதிருக்கு சொல்லிட்டியா போட்டா வந்துருச்சுன்னு?
இல்லம்மா, இனிமே தான் ஃபோன் பண்ணி சொல்லணும்.
ஆல்பத்துக்கு எம்புட்டாச்சு?
25,000 ரூபாய் ஆனிச்சுக்கா.
ஆத்தி அம்புட்டு வேலையா?
அக்கா, போட்டோ அப்புறமேட்டுக்கு வீடியோ கவரேஜ்னு எல்லாமே எடுத்தாங்கல்லக்கா. எல்லாத்துக்குமே ரேட் இல்லக்கா அப்பலாம். அதனால 25,000 ரூபாய். ஆனா நம்ம பையனால 19, 18 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
அந்த காலத்துல எல்லாம் கல்யாணம் முடிஞ்ச கையோட நாங்க அந்த போட்டோ ஸ்டுடியோல போயிட்டு ஒரு போட்டோ எடுப்போம். அந்த போட்டோவுக்கு 10 ரூபா 20 ரூபா தான் ஆகும். ஆனா இந்த காலத்துல பாருங்க, இம்புட்டு பெரிய ஆல்பம் பண்றதுக்கு 18,000ன்றாங்க, 20,000ன்றாங்க. அப்பா பாப்பா.
ஆமாக்கா, நீ இன்னும் அந்த காலத்துல இருப்பக்கா. என்னக்கா?
ஐயா இந்த போட்டோவை எடுத்து கதிருக்கு கண்மணிக்கு அனுப்பி வையா.
ஒரு சில போட்டோலாம் எடுத்திருக்கேம்மா, உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன்.
ஏக்கா நமக்கு வேலைக்கு நேரம் ஆகி போச்சுக்கா. இப்போ போட்டோவை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு இங்கேயே ஒரு பொழுது ஆகி போயிடும். அதனால சாயந்தரம் வந்து பார்ப்போம். சீக்கிரம் சாப்பிடுங்க. ஆமா முதா, அதுவும் வேணா உண்மைதான்.
பாருங்க, நான் வாரேன்.
கொஞ்சோண்டு சாப்பிட்டு போயா.
இல்லம்மா வேலை இருக்குமா, மணி ஆகி போச்சு. ஆல்பம் வந்தோடனே சரி அங்க வச்சோம்னா தொலைஞ்சிக்கிட்டு போச்சுன்னா என்ன பண்றதுன்னு தான் கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன். சரி பாருங்க, வாரேன். அமுதாக்கா போயிட்டு வரேன்.
சரியா, போயிட்டு வா.
ஆ மச்சி சொல்லு மச்சி.
என்ன மச்சி பிஸியா இருக்கியா?
நான் என்னடா பிஸி, சும்மா தான் இருக்கிறேன்.
சரி மச்சி, கல்யாண ஆல்பம் வந்துட்டு.
ஆப் வந்துருச்சு அவ்வளோ சீக்கிரமாவா?
ஆமா, நீ 2 வீக்ஸ் தானே லீவுன்னு சொன்ன, அதனால தான் சீக்கிரமா போட்டு கொடுப்பான்னு சொன்னேன். அதனால அந்த பையன் வேகமா போட்டு விட்டான்.
அப்படியா, வாங்கிட்டியா?
ஆ வாங்கியாச்சு மச்சி.
ஆ எவ்வளோடா ஆச்சு?
25,000 ரூபாய் சொன்னான்டா. அப்புறம் அதை இதுன்னு பேசி 19க்கு முடிச்சாச்சு. நீ ஏற்கனவே 10,000 கொடுத்துட்டல, நான் ஒரு 9,000 கொடுத்துட்டேன்.
டேய், நீ வாங்குற சேலரி கம்மி, நீ எதுக்குடா கொடுத்த? நான் வந்து கொடுத்துருப்பேல.
நட்புக்குள்ள என்ன மச்சி, விடு மச்சி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் கொடுத்துட்டேன். நீ எதை பத்தி யோசிக்காத, ஜாலியா தங்கச்சியோட இருந்துட்டு வா.
என்னடா?
அப்புறம் அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், போட்டோலாம் அனுப்பிவிடுன்னு சொன்னாங்க. நான் உன்னோட செல்லுக்கு அனுப்பிவிடுறேன்னு சொன்னேன். நீ அத்தைக்கு காட்டிடுறியா?
ஆ சரி மச்சி.
ஆ உனக்கு போட்டோ இப்போ சென்ட் பண்ணி விடுறேன், நீ என்னன்னு பாத்துக்கோ.
ஆ சரி மச்சி, நான் இங்க எல்லாத்தையும் காட்டிடுறேன்.
மச்சி போட்டோ சென்ட் ஆயிட்டாடா?
ஆ வந்துருச்சு மச்சி, நான் பாத்துட்டேன்.
ம் சரி, அத்தை கிட்ட மாமா கிட்ட எல்லாத்தையும் காட்டிடு.
ஆ ஓகே மச்சி. அம்மா.
வாயா சங்கரு.
என்னம்மா உடம்பு அலுப்புல தூங்குறீங்களா? சரி தூங்குங்க, நான் அப்புறமேட்டு கூட வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அந்த ஊருக்கு போயிட்டு வந்தது, இந்த வண்டியில் போனது வந்தது உடம்பு அலுப்பு, அதான் படுத்துட்டேன்.
ம் சரிம்மா.
என்னப்பா என்னமோ பேசணும்னு, என்ன முகமெல்லாம் வாட்டமா இருக்கு?
இல்லம்மா, எனக்கும் வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சலுப்பா கிடக்கு. அதான் வெளிநாட்டுக்கே மறுபடியும் வேலைக்கு போலாமான்னு யோசனை. அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஐயா என்னையா பேசிக்கிட்டு இருக்க? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டது பத்தாதா? இப்போ என்ன ஒண்ணுமா இல்ல, எல்லாமே தான் இருக்கு. அல்ல எல்லாம் குறையாம காசு பணம் சொத்து சோகன்னு எல்லாமே இருக்கு. இப்போ ஏன் நீ வேலைக்கு போய் கஷ்டப்படணும்னு என்ன இருக்குது?
இல்லம்மா, இந்த ஜானகி போற போக்கும் சரியில்லை. அவ தோழி அந்த சுந்தரி வந்தா அவ இவ்வளவு சம்பாதிக்கிறா அவ்வளவு சம்பாதிக்கிறா, காசு வேணும் காசு வேணுன்றா. இவ இது நம்ம இல்லாத நேரத்துல காசு எதுவும் கொண்டு போய் அதுல போட்டு முடக்கிவிட்டானா என்ன பண்றது? அதான் நம்ம வேலைக்கு போனோம்னா ஏதாவது 15 காசு வரும்ல, அவ அடங்கி உடங்கி வீட்டுல இருப்பாள. அதாம்மா இவளுக்கு தான் கொஞ்சம் ஆசை காட்டினாலே அதை அப்படியே போயிடுறாளே.
அவன் என்னைக்குமே காசு காசு அலையிற பேய் தான். அந்த பணப்பேயை எதுக்கு நீ இது பேசிக்கிட்டு இருக்கிற? அந்த பணப்பேயை விட்டு ஒளியா. அந்த பணப்பேய் கண்ணுல காசு பணத்தை காட்டினத்தானே அந்த வேலையெல்லாம் பண்ணுவா. நீ எல்லாத்தையும் எடுத்து லாக்கர்ல போட்டு பூட்டி வை, அப்புறம் எப்படி அவன் வந்து எடுப்பான்னு பாப்போம்.
ஆமாம்மா, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமா, எனக்கு என்ன பண்றேனே ஒன்னும் விளங்கலம்மா.
இம்புட்டு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காளா அவ? சரி, நானே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஏதாவது பண்ணுங்கம்மா. இவ இது நமக்கு தெரியாம எதையாவது ஒண்ணு பண்ணிவிட்டானா ரொம்ப பயமா இருக்குமா.
நான் இருக்கேல, நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாம போய் இரியா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் தேவ் தர்ஷன். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.